வரலாறு காணாத அளவுக்கு அமெரிக்கா மிகப்பெரிய பேரழிவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய கலிபோர்னியா மாகாணத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கட்டுக்கடங்காத காட்டு தீ என்பது மிகப்பெரிய அளவிலே பரவி பேரழிவை ஏற்படுத்திக் கொண்டே இருக்கிறது. இப்போது வரைக்கும் வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளின் அடிப்படையில் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை இருபத்து நான்காக உயர்ந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆரம்பத்தில் இரண்டு என்று எண்ணிக்கை இருந்தாலும் படிப்படியாக இந்த எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. எதிர்வரும் காலங்களிலும் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிக அளவில் இருக்கலாம் என்று சொல்லியும் அச்சம் வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கடந்த ஏழாம் திகதியில் இருந்து வேகமாக இந்த காட்டுத்தீ பரவிக்கொண்டே இருக்கிறது. இப்போது குறித்த பகுதிகளில் எண்பது கிலோமீட்டருக்கும் அதிகமான வேகத்தில் காற்று வீசி வருகின்ற காரணத்தால் இந்த காட்டுத்தீ என்பது இன்னும் அதிக அளவில் மிகப்பெரிய அளவில் வந்து பரவக்கூடிய வாய்ப்புகளும் இருப்பதாகத்தான் சொல்லப்படுகிறது. ஜோ பைடன் இத்தாலிக்கு ஒரு அரச பயணமாக தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்க இருந்தவர் அந்த பயணத்தையும் ஒத்தி வைத்துவிட்டு முழு கவனத்தையும் இப்போது இந்த காட்டுத்தீ குறித்து செலுத்தி இருப்பதாகவும் அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வணிக கட்டிடங்கள் தீக்கிரையாகி இருக்கின்றன. அது மட்டுமல்ல, நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட வீடுகளும் முற்று முழுதாக எரிந்து சாம்பலாகி இருப்பதாகத்தான் இப்போது செய்திகள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. இந்திய மதிப்பிலே இதுவரைக்கும் ஏற்பட்ட அழிவுகளின் அடிப்படையில் பதினைந்து லட்சம் கோடி ரூபாய், குறிப்பாக இந்திய மதிப்பிலே இந்த தொகையை விட இந்த இழப்புகளுடைய எண்ணிக்கையினுடைய தொகை அதிகரித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எதிர்வரும் காலங்களிலும் இந்த தொகை இன்னும் அதிகரிக்கக்கூடும் என்றுதான் இப்போது வரைக்கும் செய்திகள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. போதிய அளவுக்கு நீர் கையிருப்பிலே இல்லாத காரணத்தால் இந்த காட்டுத்தீயை கட்டுப்படுத்துவதில் மிகப்பெரிய ஒரு சிக்க நிலை தோன்றியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. விரைவாக எங்கே இருந்தாலும் அதிகளவான நீரை கொண்டு வந்து மேலும் பல உபகரணங்களையும் பயன்படுத்தி இந்த காட்டுத்தீயை கட்டுப்படுத்துவதில் முனைப்போடு இப்போது அமெரிக்கா செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது. விரைவாக இந்த காட்டுத்தீ கட்டுக்குள் அடங்கி அங்கே மக்கள் தங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப வேண்டும் என்று சொல்லி நாங்களும் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.